வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்னடா நைட் டைமில் உட்காந்து மீனாஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. எதுக்குன்னா இன்னைக்கு வந்து காலையிலேயே தம்பிக்கு போய் ரெண்டாவது உள்ள தியோவுக்கு போய் ஸ்கூலில் அட்மிஷன் போட்டு வர்றதுக்கு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கருவாடு ஆர்டர்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கருவாடு ஆர்டர். அப்புறம் நம்ம உங்கள் மீனவன் வீட்டு மசாலா ஆர்டர் எல்லாமே அதெல்லாம் நம்ம பேக்கிங் பண்ணி முடிக்கும் போதே மணி 4 மணி 5 மணி ஆயிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அத்தாச்சியை பார்க்கறதுக்காக நான் போய் சாயந்தரம் ஆயிட்டு இப்போ தான் வந்தேன்.
போயிட்டேன்.
கரெக்டாக மணி 7 மணி. அத்தாச்சி நான் வீட்டில் போய் சாப்பாடு ஆக்கணும்னா டைம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சொன்னாங்க, இங்கே சாப்பிட்டு போயிடுங்க. இல்லை நாங்கள் வீட்டுக்கு போய்க்கிறேன். யோசிச்சு பார்த்தேன், எனக்கு முடியல உடம்பு, ஆனாலும் நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோமான்னு யோசித்தேன். அப்புறம் பார்த்தேன் இட்லி தோசை என்ன வாங்கினாலும் அது ஒரு மாதிரியாக சாப்பிட்ட மாதிரியே இருக்க மாட்டேங்குது. அது உண்மையாக ஹோட்டலில் வாங்குற சாப்பாடு செமிக்க மாட்டேங்குது. ஹோட்டல் போயிட்டோம்னா பிள்ளைங்க என்ன பண்ணுது, ரைஸ் கேட்குதுங்க, பரோட்டா கேட்குதுங்க. அது அடிக்கடி வாங்கி நம்ம கொடுக்கக்கூடாது. சரி வீட்டில் நம்ம சோறு ஆக்கிறோம்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள ஒலைய வச்சு அரிசியை போட்டேன், அது வெந்துடும். ஃப்ரிட்ஜில் பார்த்தேன் மீன் இருந்துச்சு, மீனும் நண்டும். சரி இதை அப்படியே ஆஞ்சு போட்டு பொரிச்சிட்டு நம்ம எப்பயும் போல் வீட்டில் வேலை ஈஸியாக இருக்கணும்னா என்ன பண்ணுவோம், புளியை கரைப்போம், பச்சை புளி ரசம். சரி அதை வச்சு சாப்பிட்ருவோம். எங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் கேட்டாச்சு, எல்லாருமே அதுக்கு தான் ஓட்டு அதிகமாக வரும். என்னதான் வகை வகையாக குழம்பு வச்சு கொடுத்தாலும் நைட் நேரத்தில் சுட சுட சோறு, மீன் பொரியல், அந்த பச்சை புளி ரசத்துக்கு உண்மையாக எங்கள் வீட்டில் எல்லாருமே ஃபேன்ஸு. நான் அதிகமாக சாப்பிடுவாங்க, வச்ச சோறெல்லாம் காலியாயிரும். அதை நம்ம இன்னைக்கு வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் கொழுந்தனார் வந்து அதுக்கு முன்னாடி நான் ஆயிரதுக்குள்ளே எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக உட்காந்து அடுப்பு பற்ற வச்சு கொண்டிருக்கிறார். அதுக்குள்ளே இந்த மீனை ஆஞ்சி எடுத்துட்டு நம்ம டக்குன்னு பொரிக்கிறதுக்கு கிளம்பிடும். இந்த அர்றாமனையே எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட நம்ம தீட்டி கேட்டதுக்கு அவங்கள மாதிரியே மொட்டையாக தீட்டி தர்றாங்கப்பா.
ஏய் அழகா தீட்டிருக்கேன் ஒழுங்கா இல்லையா?
மேலே சார்பு இருக்க மாட்டேன், கீழே நல்லா சார்பு இருக்கா. உங்களுக்கும் எங்கள் உங்கள் மீனவன் கருவாடு வீட்டு மசாலா பொடி வேணும்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து நம்பர் தர்றோம். நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம், மெசேஜ் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். உங்களுக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. இங்கே தீரி இருந்தால் வாடிக்குது அது மாதிரியா.
வண்டி வண்டி ஒரே ஒரு பழைய நோட்டு பேப்பர் எடு.
பழைய நோட்டு அழகி பொய் பழைய நோட்டு இருக்க பேப்பர்.
ஆஞ்சிட்டோம், உப்பு போட்டு குழச்சிக்கலாம். அப்படியே நண்டையும் சேர்த்து போட்டாச்சு.
கையை விட்டு கலப்பும் போது கையில் குத்த போகுது.
இதெல்லாம் நம்மளுக்கு சர்வசாதாரணம்.
ம்.
இதெல்லாம் நமக்கு சர்வசாதாரணம். மீன் வெட்டும் போது நண்டு ஆயும் போது எல்லாமே கையில் கிராச்சி போடத்தான் செய்யும்.
ஆ.
இது நம்மளுக்கு பழகிடும்.
இதையும் கொஞ்சம்
மாமா உள்ள போய் சரியா?
ம்.
தண்ணி நிறைய கிடக்கு. சரியா?
ம்.
இப்போ வந்து நம்ம மீனை வந்து சூப்பராக ஆஞ்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இது வந்து உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி, பொரிக்கிறபடி நாங்களும் எங்கள் வீட்டில் அரைச்சது. இன்னைக்கு கூட பேக்கிங் பண்ணும்போது நாங்கள் போட்டோம், சூப்பராக இருந்துச்சு. ஏமே தேவையான உப்பு போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. தோசைக்கல்லை செம்ம ஹீட் ஆயிருச்சு. மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
உங்கள் மீனவன் பொரியல் மசாலா பொடி கண்டிப்பாக மீனுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2 நாளில் வீட்டுக்கு வர்ற மாதிரி அனுப்பி விட்ருவோம்.
இல்லைன்னா எங்கள் மாமாவே உங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துருவாங்க.
என்னம்மா
அப்ரண்டிஸ்
தோலில் பேக்க போட்டு கிளம்பிடுறேன்.
வச்சிருமா அப்ரண்டிஸ் அப்படின்னு. நண்டை தனியாகவே போட்டுக்கிறேன், அப்பதான் கரெக்டாக இருக்கும். நைட் டைம்ல இந்த மாதிரிலாம் சுட சுட பொரிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா மீன்லாம்?
அம்மா.
என்னம்மா?
அம்மாச்சி வீட்டுல நீ கரண்டி வச்சு பண்ணாம ஒன்று பார்த்தேன்.
ம். ம் ம்.
மீன் எடுக்கிறேன்.
ம்.
ஒன்று பார்த்தேன், நான் உனக்கு கொடுக்கலான்னு இருந்தேன்.
ம்.
ஆனால் மறந்துட்டேன்.
ம், சரிப்பா. அவ்வளோதான், அம்மா சோறு வடிச்சிட்டேன். புளிய கரைச்சி சாப்பிட்ருவோம் நம்மா.
அம்மா, எனக்கு மீன் மட்டும் தாமா, நான் சாப்பிட்டு.
ஆமாம், மீன் வெந்தால் தான் தர முடியும், வேகாம தர முடியுமா? ம், ஆமாம். இது
ஆ, இருக்கு மேடம். ஆ, நம்ம இப்போ மும்பை வரை போயிட்டு இருக்கோம். கருவாடுக்கு நாலு பத்து பணம் கருவாடு வைப்பாங்க.
வேணாம், இருக்கட்டும். அதான்.
பண்ணிடுவா.
இது எடுக்குமா?
அது ஆமாம், அது பெரிய மிஷின். எப்படின்னா இன்னைக்கு ஒரு போட்டில் இறக்குனா இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறாங்க. ஒரு கிலோ மீன் அளவு இறக்குறது தான் வந்து. அப்போ 5 கிலோ இறக்காட்டா 1 கிலோ கருவாடு 5 கிலோ மீனை காயப்பட்டா 1 கிலோ கருவாடு வரும். இன்னைக்கு 23 கிலோ வச்சு காயப்பட்டு டெலிவரி பார்த்துட்டு எடுத்தாங்க. 4 கிலோ 100 கிராம் கிடைக்கும். 23 கிலோ.
ஓகே. படி. எனக்கு இந்த பீஸ் தான்டா ரொம்ப பிடிக்கும்.
கொத்து பீஸ்.
நேற்று நேற்று இங்கே இங்கிட்டு காமி, வீடியோ காமி.
நடு நொறு.
நேற்று என் தம்பி சொல்கிறான், அங்கே கடைக்காரில் ராமேஸ்வரத்தில் கேட்க, அவங்க அக்காவுக்கு என்ன மீன் தான் பிடிக்காது, எல்லா மீனுமே பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. எனக்கு சிரிப்பு வந்துட்டு அவன் சொல்லும் போது. எனக்கு எல்லா மீனுமே பிடிக்கும், ஆனால் ஃபேவரேட்னு ஒரு மீன் இருக்கும். அது என்னன்னா வாழை மீன். அது எப்பயுமே நான் மாற்றவே மாட்டேன். ஆனால் எல்லா மீன், நண்டு, இறால் எல்லாமே எனக்கு பிடிக்கும். மீனை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? இப்போ இந்த நண்டெல்லாம் மரியாதை வந்து தோசைக்கல்ல பார்க்கும்போதே இப்போ எச்சிலாம் விட்டுருவாங்க.
இந்த நண்டே.
என்னப்பா?
ஏய், எனக்கு விட்றா டேய். ஏ, இந்த அடுத்து ஒரு தான் என்ன?
இந்த அவ்வளோ சோறு வச்சுட்டோம்.
சோத்துக்கு சாப்பிட்ரு மொத்தமா. ஏ, சோத்துக்கு திம்மண்டா.
ரொம்ப
இந்த ரொம்ப பசிக்கும்டா.
மண்ணெண்ணெய் போட்டான்டா. அதாவது இல்லை, ஏதாவது மீன் பொரிச்சு இல்லைன்னா சும்மா துவையல் அரைச்சு கூட சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எதுல? இது தனியாக தராங்கடா. ஏய்,
இந்த புளியை கரைச்சி துவையல் அரைச்சு சாப்பிட்டா கூட.
தொட்டுக்கே இல்லாம அடிச்சா கூட வேற லெவல்ல இருக்கும்.
ஆனால் என்ன, சோறு சுட சுட இருக்கணும். சோறு நல்லா சூடாக இருக்கணும். இதுக்கும் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி.
ஏன்டா இவங்க இவ்வளவு சவுண்டா பேசுறாங்க? பச்சைக்கா.
உங்களோட சேர்ந்துட்டா வரல அப்படித்தாரு.
பச்சைக்கா. இதுல வந்து வத்தலும் சுட்டு போடலாம், நல்லா இருக்கும். அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே உருவி போட்டுரும். அப்படியே நம்ம அந்த புளியை பிசையும் போது அந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து பிசைஞ்சு விடுவோமா, அதோட டேஸ்டே தனிங்க உண்மையா. இதுல எவ்வளோ உப்பு போட்டாலும் நமக்கு தெரியாது, ஏன்னா அந்த புளினால அந்த டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
நம்ம உப்பே போடலையா?
உப்பு போடலைன்னா நல்லா இருக்காது, உப்பு போடணும். அவ்வளோதான், பச்சை புளி ரசம் ரெடி. இப்படி மேலே ஊடி அடி, இப்படி அடிச்சா எனக்கு சுத்தமாக தெரியல.
இப்போ ஓகேவா?
ம்.
இந்த நண்டில் உள்ள தலை எனக்கு தருவீங்களா?
நாளைக்கா? இன்னைக்கா இருந்தா புளியை கரைச்சி வச்சிருக்கேன் அம்மா சோறு.
பச்சை புளி ரசம் எடுத்துருக்கீங்களா? அப்படி
ம், எடு எடு எடுக்கிறது. நண்டும் வேலையை முடிச்சாச்சு.
ஏதோ தேனி சென்னன்னு போட்டிருக்கு. கருவாடு போயிடுச்சோ ஒரு வேளை.
ம்.
ஏ டேய் வண்டு டேய்.
இங்க வேறு வண்டி எத்தனை மீன் எடுத்து வச்சிருக்கீங்க?
எங்க ஏற்கனவே ரெண்டு பீஸ் திண்டாச்சு, அடுத்த ரெண்டு பீஸா?
இந்தா இந்தா கொண்டா.
எனக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு.
சிம்பிள். ஆனால் என்ன, இதுதான் சாப்பாடு இறங்கு.
இங்கடா மீன். இந்தா இந்தா.
இந்த மாதிரி தான்
மீனே இல்ல.
அடே
எனக்கு வேற.
இன்னொன்னு
ஆளுக்கு ஒண்ணுதான்டா.
எனக்கு வால் சைடு, எனக்கு வால் சைடு, வால் சைடு.
கொண்டா அவன அப்பா.
ஊத்தி
நீ பார்க்கும்போது சோன்
மாமா, இந்த சாப்பாடை பார்க்கும்போதே உண்மையா கலர்ஃபுல்லா இருக்கு மாமா, நெசமாவே.
சும்மா இரியே, சாப்பிட விடு.
இவி இவி கொண்டு இவி கொண்ட.
இது எனக்கு ஃபேவரட் சாப்பாடு.
நீ வேகமா வாங்குங்க, சித்தப்பாக்கு பசிக்கும்.
சரி, இல்லை எல்லாம் சோறு போதுமா? பானையோட தூக்கி அடிக்கிறேன்.
எது?
பானையோட தூக்கி சாப்பிட்டு பானையோட.
எது? அதெல்லாம் சாப்பிட வேண்டாமா?
அதான் கேட்க, சாப்பிட்டீங்களா சாப்பிடல?
ஏமா அப்பா இன்னும் கொஞ்சம் சோறு விடுவா.
சாப்பாடு எப்படி இருக்கு ரகி?
சூப்பரா இருக்கு.
இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல புளி?
ஏய்
ஏய்
இது வேணாம்.
சரி, அதை கொடுத்துட்டு அதை வாங்க.
நீ அதை வாங்கி ரகியும், அதெல்லாம் சதம் நிறைய இருக்கு.
அடே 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 இந்த
எனக்கு ஆனா நீ நினைச்சுக்காத.
இந்த உனக்கு இந்த உனக்கு சிக்கன் சிக்கன்.
நீங்க ரெண்டு பேரும் மாற்றான் சூர்யா மாதிரியா ரெண்டு பேரும் ஒன்னாவே இருப்பாங்க. சண்டை போட்டாங்கன்னா அப்படித்தான் இருக்கும்.
இங்க போ சிக்கன்.
நான் ரெண்டு பேரும் சண்டை விட்டாங்கன்னா அப்படிதான் இருக்கும். போய் விளக்குறவனால தான் போட்டு வெளுத்தேன்.
பிரியாணியே வச்சாலும் இவன் வரமாட்டான். அந்த உட்காந்துருக்கான் அந்த முண்டக்கண்ணா, புளி கரைச்சனால ஓடி வந்திருக்கான் இவன்.
விளக்குறது
அது நானு, அது நானு.
நீ இல்லை, பக்கத்துல இருக்கானே இது
என்ன
எடுத்துக்கடா,
நீ இந்த மசாலால
இவன் எதை எடுக்கலாம்?
பக்கத்துல வை.
ஏன் இந்த மசாலால சுமித்ரா, இந்த மசாலால பொரிச்சனால இவ்வளவு டேஸ்டா, இந்த மீன் இவ்வளவு டேஸ்டா,
டேய்
ரெண்டுமே டேஸ்ட்.
வேற லெவலு.
டேய் இது டேய் இங்க பிங்கி வாங்கி போடுவீங்கல்ல, அது பேர் என்னடா? ஏதோ போடுவீங்கல்ல.
கடையில வாங்கவா அப்படின்னு கேட்டேன். ஆமா, காலையிலேருந்து திருப்தியான சாப்பாடு சாப்பிடல. கடையில வாங்கினாலும் 4 இட்லி தின்னுட்டு படுக்கிற மாதிரி தான் இருக்கும், அது திருப்தியே இருக்காது. எவ்வளோ லேட்டானாலும் நான் சமைச்சிட்றேன் மாமா அப்படின்னு சொன்னான்.
இது சமையல் கஷ்டம்லாம் இல்லை.
அப்போ அப்படியே ஒரு நான் சமையல்னு சொன்னோம்னீங்களே சண்டை வந்துடும். அதனால அவ சமைச்சிட்றேன்னு சொன்ன உடனே ஐயையோ ஆனந்தமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு நைட்டு சோறு தின்னுட்டு படுக்கிற திருப்தி எதை தின்னுட்டு படுத்தாலும் படுக்காது. 80% கஞ்சியாக குடிப்பேன் நைட்டு. மீன் பொரிச்சோ நண்டு சுட்டு ஏதோ ஒன்று ரெடி பண்ணி கஞ்சி குடிச்சிருவேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுக்கு சரி சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான் தான் சாப்பிட்டேன்.
மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ம்
உங்களுக்கு இதே மாதிரி நிறைய நல்ல வீடியோ தர்றோம். அதே மாதிரி எங்கள்கிட்ட மசாலா பொடி இருக்கு, கருவாடு இருக்கு. நாங்க சாப்பிட்ற ஒரு சாப்பாடை உங்களுக்கு தர நாங்கள் ஆசைப்படுறோம்.
ஆசைப்படுறோம்.
குடும்பலாக்கா தான் எல்லாருமே இருக்கும். நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதை தான் உங்களுக்கு தர்றோம். இது வியாபாரம் இல்லை, எங்கள் குடும்பத்துலேருந்து எடுத்து கொடுக்கறது தான். டாடா பாய்.
பாய் சொல்லுங்க எல்லாரும்.
வரட்டா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்தி.